வணக்கம். ஒரு தனிநபரோட தலைமை பண்பு ஒரு முழு சமுதாயத்தோட பாரம்பரியத்தையே மாத்த முடியுமா? அப்படி ஒரு கேள்விக்கு பதிலா இன்னைக்கு நாம பார்க்க போறது இளங்கோ மஹிமா அப்படிங்கிற ஒரு இளம் தலைவரோட கதையையும் அவர் மூலமா உருவாகிற ஒரு பெரிய மரபையும் பத்தி தான்.
இவங்க தான் இளங்கோ மஹிமா. இவங்களோட கதை சிங்கப்பூரோட பன்முக கலாச்சாரத்துல ஆழமா வேரூன்றிருக்கு. அதுதான் அவங்க பேரும் அழகா பிரதிபலிக்குது, இல்லையா?
சரி, முதல்ல மஹிமாவோட சாதனைகளுக்கு பின்னாடி இருக்கிற அந்த நபர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அவங்களுடைய பயணம் எப்படி இருந்தது?
மஹிமாவோட ப்ரொஃபைல பார்த்தாலே நமக்கு ஒன்னு புரியும். கல்வி, கலை, சமூக பணி இப்படி மூணு துறையிலுமே அவங்க கலக்கிட்டு இருக்காங்க. இப்போ சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழக மாணவியா இருக்காங்க. ஆனா அது மட்டுமல்ல, பரதநாட்டியம் மாதிரி பாரம்பரிய கலைகள்ல இருந்து சமூக பணிகள் வரைக்கும் எல்லாத்துலயும் தன்னோட முத்திரைய பதிச்சிருக்காங்க.
அவங்க செஞ்ச பங்களிப்ப வெறும் ஒரு லிஸ்டா மட்டும் பார்க்க முடியாது. அதோட தாக்கம் எவ்ளோ பெருசுன்னு நம்ம நம்பர்ஸ்லே பார்க்கலாம் வாங்க.
சங்கே முழங்கு 2025 மாதிரி பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்ல 150க்கும் அதிகமான மாணவர்களை நேரடியா வழிநடத்தி அவங்கள ஈடுபடுத்தியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய விஷயம்.
அவங்களோட ஈடுபாடு வெறும் மாணவர்களோட மட்டும் நின்னுடல. அவங்க தயாரிச்ச நிகழ்ச்சிகள் மூலமா 2000க்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்றடைஞ்சிருக்காங்க. இதுவே அவங்க வேலையோட வீச்சு எந்த அளவுக்கு பரந்ததுன்னு காட்டுது.
இங்க பாருங்க, சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தோட தமிழ் பேரவைச் செயலாளர் பொறுப்புல இருந்து தேசிய தொடக்கக் கல்லூரியோட இந்திய நடனக்குழு தலைவர் வரைக்கும் மஹிமாவோட தலைமை பயணம் பல தளங்கள்ல விரிஞ்சிருக்கு. அவங்க பங்களிப்பு எவ்ளோ பரந்துபட்டதுன்னு இதுக்கு மேல ஒரு சான்று தேவையா?
சரி, அவங்க என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தோம். இப்போ அவங்க எப்படி ஒரு தலைவரா உருவானாங்கன்னு பார்க்கலாமா? ஏன்னா அவங்க சந்திச்ச சவால்கள் தான் அவங்களோட திறமைகளை செதுக்கியிருக்கு.
இது ஒரு தெளிவான வளர்ச்சி பாதை தாங்க. முதல்ல குறைஞ்ச நேரம், குறைஞ்ச வளம், இந்த மாதிரி யதார்த்தமான தடைகளை தாண்டி வர்றாங்க. அந்த அனுபவம் தான் டீம் ஒர்க், கிரியேட்டிவிட்டி, விடாமுயற்சி மாதிரியான முக்கியமான தலைமை பண்புகளை அவங்களுக்குள்ள வளர்த்திருக்கு. இப்போ இந்த திறமைகளை வச்சுதான் நம்ம தமிழ் கலைகளையும் கலாச்சாரத்தையும் சமூகத்துல நிலைநிறுத்த உழைச்சிட்டு வர்றாங்க.
மஹிமாவோட கதை ஒரு தனிப்பட்ட சாதனை மட்டும் இல்ல, இது ஒரு பெரிய இயக்கத்தோட ஒரு சின்ன பகுதி. அது என்ன இயக்கம்னு இப்ப பார்க்கலாம்.
ஆனா நீங்க யோசிக்கலாம், இவ்ளோ தலைவர்கள் இருக்கும்போது இந்த ஒரு கதையை மட்டும் நாம ஏன் இவ்ளோ முக்கியமா பாக்குறோம்? ஏன்னா இந்த கதை ஒரு பெரிய நோக்கத்தோட இணைஞ்சிருக்கு.
சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் இவங்க தான் மஹிமா மாதிரி திறமையான இளைஞர்களோட கதைகள் எல்லாம் ஆவணப்படுத்த ஒரு டிஜிட்டல் ஆர்கைவ், அதாவது ஒரு எண்மிய காப்பகத்தை உருவாக்கியிருக்காங்க. அவங்களோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த இன்ஸ்பைரிங்கான கதைகளை உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கணும்.
இந்த டிஜிட்டல் ஆர்கைவ் வெறும் தகவல்களை குட்டி வச்சிருக்கிற இடம் இல்ல. கூகுளோட நோட்புக் LM டெக்னாலஜியை வச்சு இது ஒரு இன்டராக்டிவ் அனுபவமா மாத்தப்பட்டிருக்கு. அதாவது யார் வேணாலும் இந்த இளைஞர்களோட கதைகளை ரொம்ப சுலபமா தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சொல்லப்போனா அவங்க கூட நேரடியா தொடர்பு கொள்றதுக்கு கூட இதுல வாய்ப்பு இருக்கு.
அப்போ இந்த கதைகள் மூலமாவும் இந்த டிஜிட்டல் ஆர்கைவ் மூலமாவும் சொல்ல வர அந்த முக்கியமான செய்தி என்ன? வாங்க பார்க்கலாம்.
இந்த ஒரு தமிழ் பழமொழி போதும், இந்த முழு முயற்சியோட நோக்கத்தையும் ரொம்ப அழகா விளக்கிடும்.
ஆமா, அறிவுடைமை வாழ்வின் சிறந்த ஆயுள். அதாவது அறிவே நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய சொத்து. இந்த இளம் தலைவர்களோட கதைகள்ல புதைஞ்சிருக்கிற அந்த அறிவையும் அனுபவத்தையும் பாதுகாத்து அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறது தான் இந்த டிஜிட்டல் ஆர்கைவோட நோக்கம். இதுதான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போற உண்மையான சொத்து.
ஆக இன்னைக்கு நாம இளங்கோ மஹிமாவோட கதையையும் அவங்கள மாதிரி பலரோட கதைகளை பாதுகாக்கிற ஒரு பெரிய முயற்சியையும் பார்த்தோம். சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க சமூகத்தோட எதிர்காலத்தை வடிவமைக்கிற இளம் தலைவர்கள் யாருன்னு நீங்க அடையாளம் கண்டிருக்கீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.